அடி அண்ணன் நடனப்பே அச்சி வெள்ள போலி இருப்பே. அப்படி ஹை ஹை. ஒன்னாந்தாரம் உசார், ரெண்டாந்தாரம் உசார். அடி
அண்ணன் நடப்பே அச்சு வேலம் போல் இருப்பேன். அண்ணன் நடப்பே அச்சு வேலம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினிவல போல் இருப்பேன்.
அழகு வெட்டுகளா சினிவல போலி இருப்பே. போடு ஏய் ஏய். ஐயோ
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
அடி ராஜா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வந்தேன். அப்படி ஜஞ்சன கடை ஜன கடை ஜஞ்சன கடை ஜஞ்சன கடை ஜன கடை ஜஞ்சன கடை
நீ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே.
ரோஜாப்பு வாடி இருச்சே அழகு பெண்டுகளா. ஆமோ அப்படி அடி இந்தா டி
மாமா
ஏ மாமா
அகர ஆறுமுக மாமா, ஏ தாளக்கார மாமா, ஏ மாமா வாய புழக்காத.
ஏய்
என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஏ மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்து
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு. வெதர் இல்ல, மாடு மிதிச்சிருச்சு.
மா மிதிக்கட்டு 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 போடு.
ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
தா, தா, அர்ரா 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 ஆமோ
நீ ஐத்தா வழங்குவோம். ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
அப்படி அகலமாக படுத்திருந்தேன்.
அகலம் அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு. மாங்காயில ஆடு கடிச்சிருச்சு.
போறா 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 போடு.
அண்ணன் நடப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி வெள்ள போல்
ஆஹா
பாத்தியா மாமா, இந்த பொண்ணத்தானே நேற்று சாயந்தரம் கார் எடுத்து போனி எனக்கு பரிசம் போடுறதுக்கு.
கிடக்க முடியல.
ஆமா, அந்த பொண்ணத்தே மருமேனே.
உண்மையிலேயே எனக்கு ஏற்ற பொண்ணு நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு மாமா. அதுல இந்த பைபாஸ் ரோட்ல டோல்கேட் இருக்கு பாருங்க.
என்ன என்ன மருமேனே?
பாருங்க, இந்த போட்டு போச்சு நான் என்ன பண்றது? பைபாஸ் ரோட்ல டோல்கேட்ல ஐயா
<laughs>
எவன் முண்டை பைபாஸில் அது டூப்ளிகேட்டுங்கவா?
என்னன்னு கேளுங்க.
பைபாஸில் டோல்கேட்டில் நிற்கிறாரு நிற்கிறியா? சரி, நான் நிற்கிறாள் தான். அதுக்கெல்லாம் டோக்கன் போடுறாள் நீ தானே? ஆ, ஒழுங்கா அங்கேயே உட்காந்துருக்கலாம்ல. அங்கேருந்து இங்கே யாரை கூப்பிட்டு ஊரு கூட்டிகிட்டு வந்த பத்தலை. என்னத்தை சொல்கிறது? யாரை பிடிச்சிக்கிறமோ எதை பிடிச்சி ஆட்டிட்டு கிடக்குது. அப்புறம் பெட்டிக்காரே நல்லா இருக்கியா?
அப்புறம் நல்லா இருக்கிறேன்.
எங்க அப்பா ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்.
ஏன்? ஆமா
பக்கத்தில் ஒரு அழகி உட்காந்து பார்த்தீங்களா?
ஆமா, நீங்க சூப்பர்ல.
அந்த அழகியோட நான் ரொம்ப அழகாக தானே காலையில் ஷேவிங் பண்ணிட்டு வந்தேன்ல. அடியே அடியே நல்லா இருக்கியாடி?
தாடி எத்த தண்டி
இதை பார்த்து இத்தனை தண்ணின்னு சொல்கிற முதல் நீ தாண்டி.
என்ன என்ன அழகு! பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேர் அழகுடி.
அடியே நீ வேற, நான் கிடக்கிற கடையில்
ஏன் கடையில கிடக்குற?
இடையில கிடக்க முடியலன்னா கடையில கிடக்கிறேன்.
ஏன் இந்த ரெண்டு மாசம்லாம் சும்மா தானே கிடந்த, கிடக்க வேண்டியதானே?
மாலை ஓட்டு சும்மா தானே கிடந்தேன். கிடந்து பாரு.
நம்மளுக்கு கிடைக்கிறது ரெண்டு மாசம் தான், அதுலயும் மாலை ஓட்ட எப்படி?
போதும் போதும், என்ன வாழ்க்கை. வர வர உலகையே வெறுத்து உலகமே வெறுத்து போச்சு.
ஏய்
வாழ்க்கையில பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஏன்டி அப்படி சொல்ற? மாதவராய் பிறப்பதற்கு மாதவங்கள் செஞ்சிருக்கணும்னு சொல்லி.
தெரியாம சொல்லிவிட்டாங்க.
ஏன்?
பொம்பளையா பிறந்ததும் போதும்.
ஆ
இந்த தாளம் போடுற அந்த மாதிரி கருணாயெல்லாம் நம்மளை சுத்திக்கிட்டே கிடக்குது. சரி இருக்கட்டும். யார் உங்க அப்பனா?
அத போய் நாயின்னு சொல்லுதே அப்பாவை போய்.
ஏன் அதை விட ரொம்ப மோசம்.
கொரில்லா குரங்கு பார்த்திருக்கியா?
ஏ குரங்கு சொல்லி அசிங்கப்படுத்தாது. சரி அம்மா பாத்தியா?
நீ அம்மா பாத்தியா?
நான் என்ன அம்மா பார்க்கலடி.
நம்ம ரெண்டு பேர் ரூம் சேர்ந்து பாப்போமா?
வேணாண்டி, இப்பதான் வருஷம் பிறந்திருக்கு.
ஏன்? ஏய்
பொங்கலுக்கு அப்புறம் பாப்போம் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போமான்னு அம்மாவை அந்த தான் சொல்லல.
பாக்குறதா இல்லை அப்படியே பாக்குறா இருந்தாலும் நம்ம தனியா போய் பாட்டு வந்துடும் அம்மாவை. சரியா? உங்க அப்பனை கூட்டிட்டு போக வேணாம். சரி அம்மா பாப்போம். காவலுக்கு போற விஷயத்த அம்மா காதலிக்கிற அந்த மனுஷன் தான் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறார்.
அம்மா நீ யாரையாவது காதலிக்கிறியா? யாரு
இருக்காரு, இங்கே தான் கிடக்குறார்.
கிடக்குறாரா?
ஆமா, அவர் ஒரு வேலையை பார்த்துட்டே தான் கிடக்குறார்.
என்ன பண்றாரு?
மைக் செட் போடுறாருல,
மைக் செட்டுக்காரர்.
ஏ டு இஜெட்டு நம்ம மைக் செட் தான்.
அப்படி என்ன அவர் பண்ணாருன்னு நீ அவர்கிட்ட மயங்கிட்ட?
அடியாண்டி வேற இந்த உட்காந்து ஆப்ரேட் பண்றாரு இல்லையா, கட்ட மூட்டை சட்டை சிரிச்சுக்க. கைடி கட்டியிருக்காரா? கைடி கட்டியிருக்காரா?
சொல்ல
தொழில்ல ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கிற மனுஷன். எங்க ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டாரு.
சரி.
இந்த கைலி கட்டி உட்காந்துருக்காருல்ல, இவர் மரத்துல ஏறி கொலை கட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா கொலை கட்டாம இறங்கவே மாட்டார்.
ஆ சரி
போஸ்ட் மரம், புளிய மரம், புங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடுறது கிடையாது.
சரி.
என் வீட்டு பக்கம், ஏண்டி நான் என்ன ஏலமா விட்டுக்கிட்டு இருக்கேன்? என் வீட்டு பக்கத்துல பெரிய மாங்காய் மரம், பக்கத்துல அடிக்குழாய், குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ ஆ
மரத்துல சல சலன்னு சத்தம் கேட்குது.
ஆ
நான் என்னமோ மாங்காவை களவாண்டாங்க போல இருக்கு களவாணி பழுக குழாயில தண்ணி எடுக்கிறத விட்டு விட்டு இப்படி மரத்துல அண்ணாந்து தாண்டி பார்த்தேன்.
சரி, என்னாச்சு?
இந்த பாவி மனுஷன் மரத்துல ஏற அவசரத்துல உள்ள சட்டி போடாம ஏறிட்டார்.
அச்சச்சோ,
பச்சையா தெரியல, மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
உனக்கு அப்படியே மாங்காயை பார்த்தோன்னே எச்சி ஊறி இருக்குமே.
நீ மாங்காய் பச்சடி கேட்பேன்னு சொல்லி தான் அதை நான் பறிக்காமல் இருக்கேன்.
மாங்காயில பச்சடி போட முடியாது, பழத்துல தான் போடணும்.
சரி, அம்மாவை கூப்பிடுவோம்.